இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நல்லவர் எழுமுறை விழுந்தாலும் எழுந்து நிற்பர், பொல்லார் துன்பம் வந்தவுடன் விழுந்து விடுவர். ஒருவரின் வாழ்க்கையிலும் வீழ்ச்சிகள் உள்ளன. தோல்வி, தவறு, சோதனைகள் ஆகியவற்றால் நாம் பலவாறு தடுக்கி விழுந்திருப்போம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான் விழுந்தாலும் எழுந்து நிற்பான் என்று. வீழ்வது அனைவருக்கும் நடக்கும். ஆனால் எழாமல் இருப்பதுதான் ஒருவரை உண்மையில் தோல்வியாளனாக்கும். ஒவ்வொரு பிழையும் ஒவ்வொரு துன்பமும் தானாக ஒரு பாடமாக மாறும். பணிவு, பொறுமை, ஞானம், பொறுப்பு இவையெல்லாம் வீழ்ச்சிகளிலிருந்து நமக்கு கிடைக்கும் பரிசு. நாங்க நினைக்கலாம், எந்த தவறுமே செய்யல, ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை தானே வாழ்கிறோம், எங்களுடைய ஜெபங்கள் மட்டும் ஏன் கேட்கப்படாம இருக்கு, ஆண்டவர் எங்களை ஒரு வேளை கைவிட்டுட்டாரோ என்றெல்லாம் யோசிப்போம். ஆனா நாங்க தவறினாலும் சோதனைகளுக்கு உள்ளானாலும் ஆண்டவருடைய கிருபை எங்களோடு இருப்பதால் அதிலிருந்து விடுபட எழுந்து நிற்க எங்களுக்கு ஆற்றலும் வலிமையும் கிடைக்கும். ஆனா துன்மார்க்கருக்கோ அப்படி அல்ல. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவங்க நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டவுடன் அதிலிருந்து எழுந்திருக்க வழி தெரியாமல் முயற்சி இல்லாமல் சோர்ந்து போய்விடுவார்கள். பிரியமானவர்களே, எங்கட குடும்பத்திலையும் யாராவது தவறு செய்திருந்தால் கடிந்து கொள்ளாமல் கை கொடுப்போம். தளர்ந்து போனால் குற்றம் சொல்லாமல் தாங்கி பிடிப்போம். வீழ்ந்து போனால் தீர்ப்பளிக்காமல் எழுப்ப உதவுவோம். ஒருவரது வீழ்ச்சியும் நம் குடும்பத்தின் தோல்வி அல்ல, ஆனால் ஒருவரது எழுச்சி அனைவரின் வெற்றியாகும். எனவே நாம் விழுந்தாலும் ஆண்டவரின் கரம் நம்மை பிடிக்கும், களைத்தாலும் வலிமை கிடைக்கும் என வீழ்ந்து கிடந்த இடமே உங்கள் கல்லறை ஆகாது. ஆண்டவர் அந்த இடத்தை உங்கள் எழுச்சியின் மேடையாக மாற்றுவார். ஆண்டவரிலே முழுவதுமாக நம்பிக்கை கொள்வோம். அவர் நல்லவர்களை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார். ஆமேன்.